நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக ஒரு அருமையான இடம் ஒன்று பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
திருப்பூர்ல விற்பனைக்கு வாடகைக்கு இருக்கிற உங்களோட ப்ராப்பர்ட்டியும் நம்ம சேனல்ல விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உங்க ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸை 9362688881ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 சென்ட். கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டும் கூட. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலாயுதசாமி கல்யாண மண்டபம், தாரா ரோட்ல வேலாயுதசாமி கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல உள்ள வர ஏரியா தான் லொக்கேட் ஆயிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தான், நடந்து வர தூரத்திலேயே இந்த இடம் வந்துடும். இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 12 லட்ச ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து பேசினா கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கம்பெனி கட்டுறதுக்கோ இல்ல வேற வீடு கட்டி வரதுக்கோ அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கோ சூட் ஆகக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டி. ஏன்னா மெயின் ரோட்ல இருந்து நடந்து வர தூரத்திலேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்ல இருந்தே நடந்து வர தூரம் தான். இந்த ப்ராப்பர்ட்டியோட நம்ம தளிர் பதிவு எண் 2003.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.